ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன செய்றீங்க? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடெல்லாம் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க, ஒன்று ஒன்றா வரிசை கட்டி பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு. இன்றைக்கும் குத்தரிசி சோறு தான் வடிச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ரசம் வச்சாச்சு. ஏன்னு சொல்லுங்கள், இந்த கிளைமேட்டே சரியில்லை. ஒருக்கா வெயில் அடிக்குது, ஒருக்கா மழை தூருது. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மழைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சளி இருமல் பிரச்சனைகளுக்கெல்லாம் ரசம் வச்சு குடிச்சு ஆகணும்னு இன்றைக்கு ரசம் வச்சாச்சு. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டக்காயில் ஒரு பால் கறி வச்சிருக்கேன், பூசணிக்காய். அதுக்கு பிறகு அங்கால சின்னவாட பால் சொதி இருக்குது, முட்டை அவிச்சு வச்சிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சிக்கன் எடுத்து பொரிச்சு வச்சிருக்கேன். ஏன்டா பொரிச்ச சிக்கன் தான் எனக்கு கூடுதலாக விருப்பமாக, அதால் கொஞ்சத்தை எடுத்து பொரிச்சு வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கனில் குழம்பு வச்சிருக்கேன். இது இவ்வளோ தான் இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடு. ஆனால் என்ன சொல்லுங்க, ஒரே ஒரு கவலையாக போயிட்டு என்னட்டா இன்றைக்கு சம்பா அரிசியை போட மறந்துட்டேன். அதண்டா கொஞ்சம் மஞ்சள் தூளை போட்டு ஜெலோ ரைஸாக அப்படியே வடிச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்லா பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக மங்களகரமாக கலகலன்னு இருந்திருக்கும். அதுதான் கொஞ்சம் கவலையாக போயிட்டு ஓகே, இன்றைக்கு குத்தரிசியே சாப்பிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் சாப்பிட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.